தமிழரசுக் கட்சியின் நிர்வாகக்குழு தெரிவை ரத்து செய்ய கோரும் வழக்கு ஒத்திவைப்பு என்பதாக தினக்குரல் பத்திரிகை இன்னும் ஒரு செய்தியினை கொண்டு வருகிறது. தமிழரசுக் கட்சியின் நிர்வாகக்குழு தெரிவை ரத்து செய்யுமாறு தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு மீதான வழக்கில் மனுதாரர்கள் கோரும் அனைத்து நிவாரணங்களையும் வழங்குவதற்கு ஆறாம் எதிராளி தவிர அனைவரும் தயாராக இருப்பதாகவும் இதன் மூலம் வழக்கை விரைவாக முடிவுறுத்த எதிர்பார்ப்பதாகவும் எதிராளி சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா சமர்ப்பணம் செய்திருந்தார் என்பதாக தினக்குரல் பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் தமிழரசுக் கட்சி நிர்வாக தெரிவை ரத்து செய்யும்படி தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு மீதான விசாரணை நேற்று புதன்கிழமை திருகோணமலை மாவட்ட நீதவான் மாணிக்க வாசகர் கணேசராஜா முன்னிலையில் இடம்பெற்ற போதே மேற்படி சமர்ப்பணத்தை ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா சமர்ப்பித்திருந்தார். வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்ட அன்றைய தினமே எதிராளி சார்பில் வருகை தந்திருந்த ஆறாம் எதிராளி தவிர்ந்த ஏனைய ஆறு பேரும் கட்சியினதும் மக்களினதும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வழக்கை முடிவுறுத்துவதற்காக தங்களது சம்மதத்தை வாய் மூலமாகவும் எழுத்து மூலமாகவும் வழங்கியிருந்தார்கள். எனினும் கடந்த தவணை ஆறாம் எதிராளியின் சம்மதத்தை பெறுவதற்காக கூடிய போது ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த ஆறாம் எதிராளியான எம் ஏ சுமந்திரனால் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவருக்கு முப்பத்தொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னரே குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக விவாதிக்கப்பட்டிருந்தது. இதனை மறுதளித்து சமர்ப்பணம் செய்த சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மன்றில் தமக்கு எதிராக தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தன் மீது சேறு பூசும் நடவடிக்கையாகும். எதிர் மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தினை என்னால் ஊடகங்களுக்கு எழுதப்பட்ட கடிதம் காரணமாகவே இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது என்ற வாதத்தை நான் மறுதளிக்கிறேன். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற கட்சியின் உறுப்பினர்களுக்கான தெரிவு யாப்பு விதிகளுக்கு ஏற்ப நடைபெற்றிருக்கிறது. எனவே மாநாட்டை உரிய தினத்தில் நடத்தும்படி புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவருக்கு அறிவித்த விடயம் கட்சியின் பொறுப்பு வாய்ந்த உறுப்பினர் என்ற வகையில் புதிய தலைவருக்கு கூறப்பட்ட ஆலோசனையாகும். இதனால் கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது என்ற விடயம் ஏற்றுக்கொள்ள முடியாது என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி மற்றும் இருபத்தெட்டாம் தேதி திருகோணமலையில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களான தலைவர் தெரிவு மற்றும் செயலாளர் உட்பட நிர்வாகிகள் தெரிவு பொதுச்சபைக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பதினான்கு மேலதிக உறுப்பினர் தெரிவு கட்சி யாப்புக்கு முரணானது. எனவே அவற்றை ரத்து செய்ய வேண்டும் என கடந்த பிப்ரவரி மாதம் உறுப்பினர் பரா சந்திரசேகரம் என்பவரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணை நேற்றைய தினமே திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி மாணிக்க வாசகர் கணேசராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஆறாம் எதிர் மனுதாரரான சுமந்திரன் எழுதிய கடிதம் தொடர்பாகவே வழக்கு திட்டமிட்ட முறையில் மனுதாரர்களான பரா என்பவரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்ற குற்றச்சாட்டை எதிர் மனுதாரர்கள் சார்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணி கூறிய போதே சட்டத்தரணி சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா நீதிமன்றத்தில் எதிர் மனுதாரர் சார்பில் கருத்துக்களை முன்வைக்கையில் வழக்கு தாக்கல் செய்த பரா என்பவரின் கோரிக்கைகளான ஜனவரி இருபத்தோராம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற தெரிவுகள் கட்சியின் யாப்பு விதிகளுக்கு முரணானது என்பதை ஆறாம் எதிர் மனுதாரர் தவிர்த்த ஏனையோர் ஏற்றுக்கொள்வதோடு பொதுச்சபைக்கு மேலதிகமாக தெரிவு செய்யப்பட்ட பதினான்கு உறுப்பினர்களின் நியமனங்களும் தவறானது என்பதை ஏற்றுக்கொண்டு மனுதாரரின் கோரிக்கைக்கு அமைய நிவாரணங்களை நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மன்றுக்கு தாழ்மையுடன் தெரிவித்து கட்சி நன்மை கருதியும் சமூக நலன் கருதியும் விசாரணைக்கு செல்லாமல் வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை கோருவதே வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை கோருவதோடு ஆறாம் எதிர் மனுதாரரான சட்டத்தரணி சுமந்திரன் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற தெரிவு தொடர்பாக கட்சி யாப்புக்கு அமைய அந்த தெரிவுகள் இடம்பெற்றுள்ளது, எனவே அதில் பிழை நடக்கவில்லை என்றும் குறித்த தினத்தில் கட்சியின் மாநாட்டை நடத்தும்படி புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவரான ஸ்ரீதரனுக்கு ஜனவரி முப்பத்தோராம் தேதி எழுதிய கடிதத்தில் அது நடைபெறவில்லையாயின் வழக்குக்கு செல்வோம் என்று எச்சரித்து எழுதிய கடிதம் ஊடகங்களில் வெளிவந்தது. சுமார் பதினைந்து நாட்கள் ஆவதுக்குள் திருகோணமலையிலும் யாழ்ப்பாணத்திலும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது திட்டமிட்ட செயல் மாத்திரமன்றி வழக்கை இழுத்தடிக்கும் நோக்கம் என மன்றில் எடுத்துக் கூறிய வேளையில் அதற்கு பதிலளித்த சுமந்திரன் இது திட்டமிட்டு தனக்கு சேறு பூசும் குற்றச்சாட்டுகள் என்றும் எதிர் மனுதாரர்கள் ஏனையவர்கள் உடன்பட்டுள்ளார்கள் என்பதற்காக மனுதாரர் கோரும் அனைத்து கோரிக்கைகளையும் தருவோம் என்று கூறப்படுவதும் வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தவறான முடிவுக்கு வருவதை தான் ஏற்றுக்கொள்ள முடியாது என இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமன்றி தவறான முடிவுக்கு கட்சி வருமாக இருந்தால் அது தொடர்பாக வழக்கு தொடர்வேன் என பகிரங்கமாக அறிவித்த பீட்டர் இளஞ்செழியனும் இந்த மன்றில் பிரசன்னமாக இருக்கிறார் என்று சுமந்திரன் தெரிவித்த போது இந்த வேளையில் இடைமறித்த சட்டத்தரணி தவராசாவுக்கு சட்டத்தரணி சுமந்திரனுக்கும் இடையில் கடுமையான வாக்குவாதம் இடம்பெற்றது. எதிர்வரும் மே முப்பத்தோராம் தேதிக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்பதான தகவல் வெளியாகி இருக்கு. தொடர்பில் தவராசா தெரிவித்த கருத்து குறித்து இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம்.
நிச்சயமா வழக்காளி எதை எதிர்பார்க்கிறார் என்பதை வழக்காளியின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். அவர் எதிர்பார்ப்பது வந்து என்னவென்றால், அன்று ஏழு எதிராளிகளில் ஆறு எதிராளிகள் அவர்களுடைய நிவாரணத்தை வழங்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு எதிராளி, ஆறாவது எதிராளி மட்டுமே அவர் தான் ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறார். அந்த ஆட்சேபனை தெரிவித்த ஒரே ஒரு காரணத்தினால்தான் நாங்களும் இன்று ஆட்சேபனை தெரிவித்தோம். ஆனால் எங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இல்லாமல் இந்த வழக்கை விசாரணைக்கு கோரும்படி இன்று அழைக்கப்பட்ட வேளையிலே வழ வழக்காளி ஆறாம் எதிராளியும் விசாரணைக்கு இதை நியமிக்கும்படி கோரிய போது நான் எனது சமர்ப்பணத்தை தெரிவித்து, விசாரணைக்கு அல்ல, இது ஒரு நிச்சயமாக இது ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஆகவே இந்த சம்ப இந்த விடயத்தை ஒரு கவனத்தில் எடுத்து வழக்காளி என்ன நிலைப்பாட்டு எடுக்கிறார், வழக்கை வாபஸ் பெறுவதற்காக இந்த வழக்கை நிலைப்பாட்டு எடுக்கிறார், எடுக்க வேண்டும் என்ற எனது வாதத்தை வாதத்தின் அடிப்படையிலே வழக்காளி இந்த நிலைப்பாட்டை தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவதற்காக ஒரு திகதி கோரினார். அந்த திகதிக்காகவே இந்த இந்த வழக்கு முப்பத்தொராம் தேதி மே மாதத்துக்கு இந்த வழக்கு தவணையிட.